கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுனால அங்கிருந்து அவங்களை கொன்னுட்டு, சுத்தியால அவங்களை அடிச்சு கொன்னுட்டு இருபத்தைந்து சவரன் நகையும் அங்கிருந்த பணத்தையும் எடுத்துட்டு தப்பி ஓடியதாகவும் ஒரு விஷயம் இருக்கு இந்த இடத்துல.
நகையும்.
தப்பி ஓடும்போது என்னன்னா, டிசம்பர் ஆறாம் தேதி காவல்துறை அரெஸ்ட் பண்றாங்க. திரும்ப ஏழாம் தேதி காவல்துறை கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி எங்க மும்பைக்கு ஓடுறாங்க. மும்பைக்கு ஓடி தாராவில இருந்து திரும்ப வச்சு அரெஸ்ட் பண்றாங்க.
ம்.
அதாவது டிசம்பர் எட்டாம் தேதி. ஸோ இந்த நிலையில திரும்ப அந்த கேஸ்ல சிறையில அடைக்கப்படுறாரு. அடைக்கப்படும் போது டிசம்பர் பதினெட்டாம் தேதி இந்த சிறுமியை கொன்ற வழக்குல வந்து ட்ரையல் ஸ்டார்ட் ஆகுது இந்த கேஸ்க்கு.
ம். ம். ம்.
அப்படி அந்த நிலையில தான் பிப்ரவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்துட்டு இந்த அந்த கேஸ்க்கான ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்படுது.
ம்.
என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்படுது என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்படுது அப்படின்னா நாற்பத்தி ஆறு வருடம் சிறை பிளஸ் ஆயுள் தண்டனை, death penalty.
அது கூட நம்ம பேசுவோம். டெத் பெனால்டி போட்டிருக்காங்கன்றது கூட பேசுவோம்.
Death penalty okay, நாற்பத்தி ஆறு வருடம்.
அது பேசி ஒரு நாலு மாசம் கூட ஆகல மேம். நாலு அஞ்சு மாசம் கூட ஆகல. அதுக்குள்ள விடுதலை அப்படிங்கும்போது அப்ப எல்லா எல்லா விஷயங்களையுமே டி ஐ மீன் எல்லா விஷயங்கள்லயுமே அவருக்கு போதுமான எவிடன்ஸ் இல்லை அப்படின்னா எல் எல்லாத்துலயுமே எவிடன்ஸ் இல்லாம ஆயிடுச்சா? சிசிடிவி கேமரா இருக்கு, டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணலாம், எல்லாமே இல்லை அப்படிங்கிறது எப்படி மேம் வரும்?
ஏன்னா இந்த கேஸ்ல அதான் சொன்ன மாதிரி ஒரு டெத் பெனால்டி, ஓகே, நாற்பத்தி ஆறு வருடங்கள் வந்து சிறைன்ற ஒரு விஷயம்.
ம்.
ஏன்னா போடப்பட்ட செக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்கான செக்ஷன்ஸ் தான். போக்சோ அண்ட் பிஎன்எஸ் வரைக்கும் section three sixty three, three sixty six kidnapping போட்டிருக்காங்க. Kidnapping and abduction three fifty four B, அதாவது assault and criminal intent, criminal force use பண்றது.
சரி.
அந்த குழந்தைய வந்து வீட்டுக்கு வெளியே ஞாயிற்றுக்கிழமை விளையாடிட்டு இருந்த குழந்தைய அங்கேருந்து கடத்திட்டு போய் இந்த பாலியல் வன்கொடுமை பண்ணும்போது அந்த குழந்தை கத்தனா அப்படின்னு சொல்லி வாயை வச்சு பொத்தி ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி பொத்தி அடைச்சதுனால தான் அந்த குழந்தை மூச்சு திணறி இறந்தாலும் ஒரு விஷயம் இருக்கு.
வாயை பொத்தி. ஆமா. மூச்சு திணறல்.
அதுக்கான செக்ஷன் இது. Then section three nought two murder, two nought one causing disappearance of evidence, evidence வந்து அழிக்கிறதுக்கான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் section eight read with section seven six and five clause M of POCSO. இதெல்லாம் என்னென்ன மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் சொல்லுது அப்படின்னா இந்த இடத்துல அதாவது தனித்தனியான பனிஷ்மெண்ட் த்ரீ சிக்ஸ்டி த்ரீக்கு ஏழு வருடங்கள், த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸ்க்கு பத்து வருடங்கள், த்ரீ ஃபிஃப்டி ஃபோருக்கு ஏழு வருடங்கள், three nought two death penalty, two nought one ஏழு வருடங்கள், போக்சோல பதினைந்து வருடங்கள்.
பத்து.
ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் நாற்பத்தி ஆறு வருடங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸ்ல முப்பது விட்னஸ், நாற்பத்தஞ்சு டாக்குமெண்ட்ஸ், நைன்டீன் மெட்டீரியல் எவிடன்சஸ் இதெல்லாம் விசாரிக்கப்பட்டு தான் இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டது.
சரி.
இதற்கிடையில் தான் அவங்க தாயை கொன்ற வழக்குல என்ன ஆச்சு அப்படின்னா அந்த இடத்துல